Hi guys, நான் ஒரு கதை சொல்லட்டுமா? இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம்னா, ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் Pondicherry ட்ரிப்புக்கு போகிறாங்க. போன இடத்துல அமானுஷ்யமான சில விஷயத்தெல்லாம் அவங்க சந்திச்சாங்க. அந்த கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க கதையை பார்க்கலாம். 5 பேர் பார்த்தீங்கன்னா காலேஜ் செமஸ்டர் லீவுக்காக Pondicherry க்கு ஒரு ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணி வராங்க. அவங்க 5 பேருடைய பேரை பார்த்தீங்கன்னா அன்பு, அறிவு, விக்கி, பாபு, அப்புறம் அலீம்னு ஒருத்தர். அன்றைக்கி காலையில் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்குறாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, அங்கேயே தங்குறாங்க. 5 பேரும் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க சின்னதாக ட்ராவல் டயர்டாக இருக்கிறதுனால ஒரு பிரேக் எடுத்துகிட்டு பீச்சுக்கு கிளம்பி போகிறாங்க. Pondicherry யில் ஃபேமஸான ஏரியா பார்த்தீங்கன்னா ராக் Beach தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கேபிஎஸ்ன்னு சொல்லிட்டு காஃபி ஷாப் இருக்குது. அங்கே போயிட்டு எல்லாருமே பாதாம் பால் குடிச்சிட்டு இருக்காங்க. விக்கி வந்து பாபு கிட்டே கேட்குறான், மச்சி நம்ம இதுக்காடா வந்தோம், இவனுக்கு என்னடா பாதாம் பால் குடிக்கிட்டே வைபுன்னு சொல்கிறானுங்க, பீச்சில் சுத்தத்தான் ஒரு ஜாலியாடா. மச்சி விட்றா, இது எல்லாத்துக்கும் காரணம் அலீம் தான்டா. 5 பேரும் பார்த்தீங்கன்னா பீச்சில் ஜாலியாக குளிச்சுட்டு விளையாடிட்டே இருந்தாங்க. லஞ்ச் டைம் வந்துச்சு. எல்லோரும் பார்த்தீங்கன்னா லஞ்சை முடிச்சுட்டு சரக்கு வாங்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து யார் யாருக்கு என்னென்ன சரக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாருமே சரக்கு சொல்லிட்டாங்க. அதில் ஒருத்தவங்க மட்டும், மச்சான் வேணாம், அவன் பால் புட்டி அலீம் மட்டும் எதனா பீர் வாங்கிட்டாடா அப்படின்னு சொல்கிறான். எல்லா சரக்கையும் வாங்கிட்டு ரூமுக்கு போயிட்டு அங்கே 5 பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் அங்கேயே டைம் போயிடுச்சு. அவங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு போதை தெளிஞ்சதுக்கப்புறம் நைட்டு ஒரு 8 மணிக்கு திரும்ப ரூமை விட்டு வெளியே வராங்க. இப்போ 5 பேரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றத ஹோட்டல் போயிட்டுருக்காங்க. அப்போ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அலீம் வந்து சொல்கிறான், மச்சி பாண்டியில் புதுசாக Marina ன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவை ரெடி பண்ணியிருக்காங்களா, வாங்கடா அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம், நைட்டு அங்கேயே கூட தங்கிடலாம், வாங்கடா போகலான்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்றான் அலீம். விக்கி பார்த்தீங்கன்னா, ஆமாண்டா இது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, வாங்க நம்ம அப்படியே சரக்கு எதனா வாங்கிட்டு நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். டேய் போலீஸ் எதனா பார்த்தா என்னடா வருது, நம்ம எதனா பிஸ்லரி பாட்டிலில் கலந்து எடுத்துகிட்டு போயிடலாம்டா, வாங்கடா போகலாம். அதுக்கு அன்பு வந்து சொல்கிறான், ஆமாண்டா நல்ல ஐடியா தான், நம்ம அதேமாரியே எடுத்துகிட்டு போகலாம், வாங்க எல்லோரும் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க 5 பேரும். அவங்க பேசிட்ட மாதிரி பிஸ்லரில் எல்லா விஷயத்தையும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. அங்கே ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட இந்தமாரி Pondy Marina ன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு ஆட்டோ ஏறி போகிறாங்க எல்லோரும். ஆட்டோக்காரர் பார்த்தீங்கன்னா போகும்போதே கேட்குறாங்க, தம்பி நீங்களாம் வெளியூரா, இந்த டைமில் வந்து அந்த இடத்துக்கு போகணுன்னு சொல்கிறீங்களே, 10 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்களே அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு தான் இன்னும் க்ளோஸ் பண்ணுறதுன்னு 2 மணி நேரம் இருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் போய் முடிஞ்ச அளவுக்கு ஏரியாவெல்லாம் பார்த்துருவோண்ணே, நீங்கள் கம்முன்னு போங்கண்ணே. அவங்க நினச்ச மாரி Marina பீச்சுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அந்த இடத்துக்கு போனதும் நல்லா சுற்றி பார்த்துட்டு அந்த இடத்துல ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு யாருக்கும் தெரியாத வாங்கிட்டு வந்த எல்லாத்தையுமே குடிச்சிட்டு நல்லா போதையில் விளையாடிட்டு இருக்கானுங்க பசங்க பீச்சில். அவங்க போதையில் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா டைம் போகிறதே தெரியல. கிட்டத்தட்ட 11 மணி தாண்டி போயிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பீச்சில் யாருமே இல்லை, அவங்க மட்டும்தான் பீச்சில் இருக்காங்க.
அதில் பார்த்தீங்கன்னா அலீம் மட்டும்தான் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லா விஷயத்தையும் கவனித்தான். அங்கே பார்த்தா யாருமே இல்லை. அந்த டைம் எல்லாருமே கிளம்பிட்டு இருக்காங்க. அவன் மற்றவங்கிட்ட சொல்கிறான், மச்சி இதுக்கு மேலே இங்கே இருக்க தேவையில்ல, எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க, நம்மளும் கிளம்பி போகலாம், வாங்கடா போகலான்னு சொல்லிட்டு அலீம் எல்லாரையும் கூப்பிட்றாரு. மற்றவங்களும் சரி நம்ம ரூமுக்கு போய் படுத்துக்கலான்னு சொல்லிட்டு எல்லோரும் எழுந்துச்சி நடந்து போயிட்டே இருக்காங்க. அவங்க வந்த இடத்துக்கே போயிட்டு மெயின் ரோட்டில் பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே ஒரு ஆட்டோ கூட இல்லை. அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாத பேசிகிட்டு இருக்காங்க ஒருத்தர் ஒருத்தர். மச்சி நம்ம இப்படியே பேசிகிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகுது, ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு, நம்ம ஆட்டோவில் எந்த வழியில் வந்தோமோ அந்த வழியே நடந்து போவோம், நம்ம போயிட்டே இருப்போம், எதனா ஆட்டோ எதனா வந்துச்சுன்னா நம்ம பிடிச்சி போயிடலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்து நடந்து போயிட்டுருக்காங்க 5 பேருமே. 5 பேருமே அந்த இடத்த நடந்து போயிட்டே இருந்தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. அலீம் கைட்ட மட்டும்தான் ஒரு ஃபோன் இருந்துச்சு. அதில் டார்ச் லைட் ஆன் பண்ணிவிட்டு போயிட்டே இருந்தான். கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு திரும்பி பார்க்குறான். அவங்க 4 பேருமே போதையில் ரொம்ப பொறுமையாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அலீம் அதை என்ன பண்ணுறது தெரியாத அந்த இடத்துல நின்று யோசிச்சுட்டு இருந்தார். அலீம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கூப்பிட்றாரு, மச்சி எவ்வளோ நேரம் நடந்து வரீங்க, சீக்கிரம் இடத்த காலி பண்ணலாம் வாங்கடான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. அப்போ தான் அலீம் ஒரு விஷயத்தையே கவனிக்கிறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கெட்ட வாசனை வருது. அவருக்கு என்னன்னே புரியல அந்த இடத்துல. அவங்க 4 பேரும் அலீம் கிட்ட வந்துட்டு, ஏன்டா மச்சான் நின்றுட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, மச்சான் உங்களுக்கு எதனா கெட்ட வாசனை வருதா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா. ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, வாடா போகலாம். சரி உங்கள் பின்னாடி 2 பேர் வந்தாங்களே, அவங்ககிட்ட நம்ம வழி கேட்போம், இங்கே எதனா ஆட்டோ இருக்கான்னு கேட்கலாமாடா. ஏ எங்கள் பின்னாடி யாரும் வரலடா, என்ன போதையில் நாங்கள் இருக்கோமா இல்லை நீ இருக்கியாடா? இல்லை மச்சான் தூரத்தில் நீங்கள் வரும்போது பார்த்தேன், உங்கள் பின்னாடி யாரோ 2 பேர் வந்துட்டு இருந்தாங்க, நான் இந்த ஊர்க்காரங்களாக தான் இருப்பாங்கன்னு நினச்சி தான்டா இங்கேயும் நின்றுட்டு இருந்தேன். என்னடா சொல்கிற? டேய் நீ எதனா தூ கலகத்தில் பார்த்துருப்படா, வா நம்ம போகலாம். இவங்க 5 பேரும் அப்படியே பேசிகிட்டே நடந்து போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் மற்ற 4 பேருக்கும் இந்த இடத்துல ஏதோ ஒரு கெட்ட வாசனை வருதுன்னு சொல்லிட்டு உணர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அலீம் கிட்ட இந்த ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. அப்போ அலீம் வந்து கேட்குறான், மச்சான் வேறு யாருன்னா ஃபோன் இருந்தால் எடுத்து ஆன் பண்ணுங்கடா, இடம் ரொம்ப இருட்டாக இருக்குது. மச்சான் நம்ம ஆரம்பத்துலேயே பேசிட்டோம்ல, உன்னுடைய ஃபோன் மட்டும் தான் எடுத்துகிட்டு வரோம், மற்றவங்க ஃபோன் எல்லாமே ரூம்லேயே வச்சுட்டு வரோம், எடுத்துகிட்டு வந்தால் தொலைஞ்சிரும்னு நினச்சோம்ல. அலீம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பயந்துகிட்டே இருக்கான். அந்த இடம் ரொம்ப இருட்டாக இருக்குது, பக்கத்தில் யார் இருக்கான்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு கும்முன்னு இருட்டாக இருக்குது. அந்த இடத்துல இருக்க நாத்தத்தை பார்த்தீங்கன்னா அவங்க குடலே பெரட்டிட்டு வர மாதிரி இருந்துச்சு. அவங்களால அந்த நாத்தத்தை தாங்கவே முடியல. அவங்க உடனே இந்த இடத்த விட்டு போயிடணும்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது தான் அலீம் ஒரு விஷயத்தையே கவனிக்கிறான். அந்த இடத்துல ஒரு பெரிய சுடுகாடு இருக்குது, ஏகப்பட்ட கல்லறைங்களாம் இருக்குது, இந்த இடத்துல இதுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது தான் அலீம் ஒரு விஷயத்த கவனிக்கிறாரு. அவங்க பின்னாடி யாரோ ஒரு 2 பேர் வந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தானே, அவன் பார்த்தீங்கன்னா அந்த 2 பேரும் இப்போ கல்லறைக்குள்ளே நின்றுட்டு இருக்காங்க. அலீமுக்கு ஒரு மாதிரி பயம் எடுத்துக்கிச்சு. அலீம் உடனே கூப்பிட்டு காட்டுறான் மற்றவங்கிட்ட, மச்சான் அங்கே 2 பேர் நிற்கிறது தெரியுதாடான்னு கேட்குறான். ஆமாண்டா அங்கே உள்ளே யாரோ 2 பேர் இருக்காங்க. டேய் அவங்கள தான்டா உன் பின்னாடி பார்த்தேன், வாங்கடா உடனே இந்த இடத்த விட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அலீம் எல்லாரையும் கூட்டிகிட்டு ஓடுறான்.
அவங்க 5 பேரும் உடனே ஓடுறாங்க. அவங்க ஓடிட்டே இருக்காங்க. ரோடு திரும்புது. திரும்பின உடனே அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க. அங்கே ஒரு பில்டிங் இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா நின்ன இடத்துலேருந்தே அந்த சுடுகாட்டை பார்க்குறாங்க. அவங்க 2 பேரும் பார்த்தா அதே இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அவங்க அந்த இடத்துல எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி தான் நின்றுட்டு இருக்காங்க, அசையாத. அவங்க நின்றுட்டு இருக்கும்போது தான் இன்னொருத்தன் கவனிக்கிறான். அந்த பில்டிங் என்னன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறான். அப்போ தான் அவனுக்கு இன்னொரு அதிர்ச்சி. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா அது மின்சார சுடுகாடு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த லைட் வந்து விட்டு விட்டு எரிய ஆரம்பிச்சது. அந்த சுடுகாட்டிலேருந்து அந்த 2 உருவம் பார்த்தீங்கன்னா அவங்கள நோக்கி வேகமாக ஒடியார ஆரம்பிச்சது. அதை பார்த்தவொடனே 5 பேரும் பயத்தில் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் திசைக்கு ஒரு பக்கம்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டானுங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த 5 பேர் நின்று ஒருத்தர் ஒருத்தர் பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. யாராவது பக்கத்தில் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதேமாரி 4 பேர் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதில் ஒருத்தனை மட்டும் காணோம். யாருன்னு பார்த்தா விக்கியை மட்டும் காணோம். அந்த 4 பேரும் பார்த்தா விக்கியை நல்லா தேடி பார்த்துட்டு இருக்காங்க. எங்கேயுமே இல்லை. ஒரு வேளை அவன் பயத்தில் வந்த வழியே சொல்லிட்டு ஓடி இருப்பான், நம்ம திரும்பவும் அந்த சுடுகாடு வழியே போய் பார்க்கலாம், ஒரு வேளை அவன் பயத்தில் அந்த சைடு கூட ஓடி இருக்கலாம்னு சொல்லிட்டு 4 பேரும் அந்த சைடே போகிறாங்க தைரியத்தை வர வச்சுக்கிட்டு. இப்போ அப்படியே விக்கியை பார்த்தீங்கன்னா அவன் பயத்தில் ஓடிட்டு இருக்கான். ஏன்னா அவன் பின்னாடி தான் அந்த உருவம் அவனை துரத்தி வந்துட்டு இருக்கு. அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஓடிட்டே இருக்கான். அவன் ஓடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தடுமாறி கீழே விழுந்துட்டான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த உருவம் பார்த்தீங்கன்னா விக்கியை முடிஞ்ச அளவுக்கு பயம் காட்டிகிட்டே இருந்துச்சு. அவன் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பயத்தில் அவன் கடைசியில் மயங்கியே கீழே விழுந்துட்டான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க 4 பேரும் அவனை தேடி போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட நாத்தம் திரும்பவும் வர ஆரம்பிக்குது. அதில் ஒருத்தன் சொல்கிறான், மச்சான் அந்த உருவம் வர ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன், இந்த வாட்டி என்னை தனியாக விட்டு ஓடிடாதீங்கடா, இருந்தால் ஒன்றாவே இருப்போம்டா அப்படின்னு சொல்கிறான். அவன் பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த உருவம் அவன் முன்னாடி வந்து நின்றுடுச்சு. அந்த நின்ன உருவம் அவங்கள நோக்கி வேகமாக வர ஆரம்பிச்சுது. அப்போ அலீம் வந்து டக்குன்னு துவா பாட ஆரம்பிச்சிட்டாரு. இவர் துவா பாட பாட பார்த்தீங்கன்னா அந்த உருவம் கிட்ட வந்துட்டு இருந்தது, பின்னாடி போக ஆரம்பிச்சது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் கவனிக்கிறான். வேற ஒரு திசையை பார்க்கும்போது ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியுது. அவன் சொல்கிறான், மச்சான் அங்கே வெளிச்சமாக இருக்குது, வாங்க அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். அவங்க கிட்ட போக போக பார்த்தா யாரோ ஒரு பெண்மணி ஒரு விளக்க ஒன்று ஏற்றி வச்சுட்டு போகிற மாதிரி தெரியுது அவங்களுக்கு. அவங்க வந்து துவா பாடிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. போனதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில். அந்த கோயிலே ஒரு ஓரமாக அவங்க 4 பேர் அமைதியாக உக்காந்துட்டாங்க. இந்த பக்கம் மயங்கி இந்த விக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் கழித்து எழுந்திருக்காரு. மயக்கம் தெளியுது அவருக்கு. அவர் தெளிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவர் முன்னாடி அந்த உருவம் வர மாரி அவருக்கு பயம் வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத முழிச்சிட்டு இருந்தார். அந்த இடத்துல வந்து அவருக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான சத்தம் ஒன்று கேட்குது. ஒருவேளை பேய் தான் திருப்பி வந்துச்சான்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தார். அந்த சத்தம் எந்த சைடு வருதுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தாரு. பார்த்தா அந்த பக்கம் ஒரு பெண்மணி வந்து நடந்து போயிட்டு இருந்தாங்க. விக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் யோசிக்கிறாரு, பக்கத்தில் யாராவது ஊர்க்காரங்களாக தான் இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் உதவி கேட்கலான்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே போகிறாரு விக்கி பார்த்தீங்கன்னா. அவரும் கூப்பிட்றாரு, ஏங்க கொஞ்சம் நில்லுங்க, எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் தாங்கி தாங்கி நடந்து போயிட்டுருக்காரு. ஏன்னா கீழே விழுந்ததில் அவர் கால் ஏதோ சுளுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
ஆனால் அந்த பெண்மணி நிற்கிற மாதிரியே இல்லை, போயிட்டே இருந்தாங்க. இவர் பொறுமையாக தான் போனார். போய் பார்த்தா அந்த பெண்மணி இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியல. ஆனால் அந்த இடத்துல வேற ஒரு வெளிச்சம் ஒன்று அவர் கண்ணுக்கு தெரிய வருது. நம்மளுக்கும் வேறு வழி இல்லை, அந்த வெளிச்சத்தை நோக்கி போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. ஏன்னா அவர் இந்த இடம் ஃபுல்லாக பயங்கர இருட்டாக இருந்துச்சு. கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த 4 பேரும் உக்காந்துட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத பயத்தில் இருந்தாங்க. அவங்க அப்படி உக்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உருவம் அவங்க முன்னாடி வந்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அந்த நேரத்தில். விக்கி பார்த்தீங்கன்னா அந்த வெளிச்சத்தை நோக்கி போயிட்டே இருந்தார். அப்போது அவருக்கு டக்குன்னு ஒரு குரல் ஒன்று கேட்குது, விக்கி அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு பார்த்தா அவர் போயிட்டு இருந்த இடம் அந்த கோயில் தான். ஒரு வழியாக அவங்க 5 பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அவங்க 5 பேரும் பார்த்தீங்கன்னா விடியிற வரைக்கும் அந்த கோயிலை விட்டு எங்கேயுமே போகல. அந்த கோயிலே அமைதியாக ஓரமாக உக்காந்துட்டாங்க. விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில் பூசாரி வராரு. வந்தவொடனே கேட்குறாரு, தம்பி நீங்கள் 5 பேரும் யார், இவருக்கு வேறு அடிபட்டிருக்கே, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ தான் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க அவங்க 5 பேரும். பூசாரி டக்குன்னு சொல்கிறாரு, தம்பி நீ ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொன்னீ, என்ன சத்தம்? அது என்னன்னு தெரியலங்க, ஏதோ கொலுசு சத்தம் மாரி இருந்துச்சு. அவங்கள பார்த்ததுக்கு ஏதோ பச்சை கலரில் புடவை கட்டிட்டு இருந்தாங்க, எனக்கு வேறு எதுவும் இருட்டில் தெரியல, அவங்க முகம் கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. தம்பி எனக்கு புரிஞ்சிச்சுப்பா, இங்கே பாருப்பா, உன்னை காப்பாற்றுனது இந்த பச்சையம்மன் தான். அவங்க கோயிலில் தான் நீங்கள் நைட்டு ஃபுல்லாக உக்காந்துட்டு இருக்கீங்க. நல்ல வேளையா உங்களுக்கு எதுவுமே ஆகலை, அந்த தெய்வம் உங்களை காப்பாற்றிடுச்சுப்பா, உடனே கிளம்பி நீங்கள் ஊருக்கு போங்க. நடந்தது 5 பேரால் நம்பவே முடியல. ஆனால் கடைசியில் ஏதோ ஒன்று தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு அவங்க உடனே அந்த இடத்த காலி பண்ணி ஊருக்கு போய் சேர்ந்தாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் அவங்க வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொன்னாங்க. அவங்களும் அதே தான் சொன்னாங்க, உன்னை அந்த தெய்வம் தாண்டா காப்பாற்றிருக்கு, நல்ல வேளையா உங்களுக்கு எதுவுமே ஆகலை. ஏன்டா காலேஜ் லீவில் எதனா உருப்படியாக பண்ணீங்கன்னு பார்த்தா குடிச்சிட்டா சுற்றிட்டு இருக்கீங்க, போய் உருப்புறுத்தி எதனா பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் மிரட்டி விட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, நடந்த விஷயத்த அவங்களால மறக்கவே முடியல இன்றைக்கி வரைக்கும். இந்த கதையை பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அன்புன்றவர் தான் அவர் ஃப்ரெண்ட்ஸோட நடந்த கதையை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தார். ஓகே கைஸ், கதை எப்படி இருந்துச்சு? நம்ம அடுத்த கதையில் பார்ப்போமா? Okay, bye.